ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, உபாகமின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயவு செய்து உனக்கு இறங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தி அடைய பண்ணுவார். தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்ம மேலே இருந்த கோபத்தை எல்லாம் கர்த்தர் எடுத்து போட்டு விட்டுட்டு நமக்கு தயவு பாராட்டி நமக்காக இறங்கி நம் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவன் ஆணையிட்டு அவர்களை எப்படி விருத்தியடை செய்தாரோ அப்படியே கர்த்தர் நம்மையும் விருத்தியடை செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த விருத்தி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரலன்னா அவன் வாழ்க்கையே பல விதத்திலே என் அன்பு தேவ பிள்ளையே வனாந்தரமாக ஒரு ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு, விருத்தி இல்லாதபடிக்கு பல விதத்தில் விரக்தியாய் என்னடா அது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய நிலைமை உண்டாகி விடுகிறது. கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு தயவு பாராட்டுகிறேன், உனக்காக நான் இறங்கி வந்துட்டேன்பா. உன் மேல இருந்த கோபம் எனக்கு இப்ப இல்லை, உன் மேல இருந்த கசப்பு இப்ப எனக்கு இல்லை. நான் அந்த கோபத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு என் மகனை என் மகளை நான் விருத்தி அடை செய்யணும் அப்படின்றதுக்காக நான் இறங்கி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. ஒரு விருத்தி மனுஷனுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே தேவன் கொடுக்கிறார் என்று சொன்னால் உண்மையாகவே அவர் நம்மேல் கோபமா இல்லை என்பதுதான் அர்த்தம். இப்போ எனக்கு என் பிள்ளை மேலே ஒரு கோபம் இருக்குமானா அந்த பிள்ளைக்கு நான் இறங்க மாட்டேன், தயவு பாரா தயவு பாராட்ட மாட்டேன். ஏன்னா அது எனக்கு ஆகாத ஒரு மகனா மகளா, என் கோபத்துக்கு ஆளான மகனா மகளாய் அது இருக்கிறதுனால அதுக்காக என் மனம் இறங்காது. இன்றைக்கு பரமபிதா நம்மை உண்டாக்கினவர், நமக்காக ரத்தம் சிந்தினவர். என் ரத்தத்தையே என் பிள்ளைகளுக்காக நான் கொடுத்தேன், அது வீணாய் போய்விடக்கூடாதபடிக்கு இந்த கோபம் என்னிலிருந்து நீங்கட்டும் என்று சொல்லி அவர் தம்முடைய கோபத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என் பிள்ளைக்காக நான் இறங்க வேண்டும் என்று சொல்லி, தயவு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி, என் பிள்ளைகளை நான் விருத்தியடை செய்ய வேண்டும் என்று சொல்லி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்காக இறங்கி இன்றைக்கு நம்ம வாழ்க்கை விருத்தி அடைய செய்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, எதிர்பார்த்து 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 விருத்திய ஒரு விதமான கசப்பு, வெறுப்பு, என்னடா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, thank you Lord, ஜீவ விருட்சத்தை போல உன் வாழ்க்கையில நான் விருத்தியை கொண்டு வருவேன். முத்து போல உன் வாழ்க்கையில நான் விருத்தியை கொண்டு வருவேன். என் அன்பு தேவ பிள்ளையே, வைடூரியத்தை போல உன் வாழ்க்கையில நான் விருத்தியை கொண்டு வருவேன். அந்த விருத்தி விலை மதிக்க முடியாததா இருக்கும். தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க நினைச்சிட்டார்னா, விருத்தி அடைய செய்ய நினைச்சிட்டார்னா, அவருடைய கோபமே அங்க ஒண்ணும் இல்லாமல் போகும் பொழுது மனுஷனுடைய காரியம் என்ன ஆக போகிறது? ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா அவர் நமக்காக ரத்தம் சிந்தின நம்முடைய தகப்பன், நம்முடைய தெய்வம், என்னுடைய குல தெய்வம், என்னை மார்போடு அணைக்கிற தெய்வம், என்னை அணைத்து முத்தம் செய்கிற தேவன் தெய்வம், என் நேச என் பாச தெய்வம் ஒரு நாள் விட மாட்டார். மனுஷன் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் இயேசு சுவாமி இன்றைக்கு உன் வாழ்க்கையில எல்லா விதமான காரியத்திலும் நீ குடும்பத்தை குறித்து விருத்திக்கே வரல இந்த குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ச்சே, என் குடும்பம் இது வரைக்கும் விருத்திக்கே வரலப்பா, என் பிள்ளைங்க விருத்திக்கே வரல, என் அண்ணன் தம்பி விருத்திக்கே வரல, என் தாய் தகப்பன் விருத்தி, என் என் சொந்தம் பந்தம் விருத்தியே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? தீர்க்க தரிசனமா ஆவியானவர் சொல்றாரு, இனி விருத்தியை உன் குடும்பம் காணும். இனி விருத்தியை உன் வாழ்க்கையில தேவன் செய்ய, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உன் வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை உண்டாக்க அவரால் கூடும். அவர் செய்வேன் என்று சொல்றார். பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய கோபம் நம்மை விட்டு போயிடுச்சு. நான் விசுவாசிக்கிறேன், தேவன் நம்ம மேல் அன்பாக இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். அவர் விருத்தி அடைய பண்ணுவேன் என்று சொன்னவர் நம் முற்பிதாக்களுக்கு என்ன சொன்னாரோ அது அப்படியே செய்தாரு. அவர்களுக்கு செய்ததை நமக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் செய்வேன் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். உன் வாழ்க்கை விருத்தி அடையும். முட்டுக்கட்டையா இருந்த வாழ்க்கை, கழுதை கெட்டா குட்டி செவுருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உன் வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். இந்த கழுதை மேலே தான் இயேசுசாமி பவனி வரப்போகிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ விருத்தி அடைஞ்சிட்ட, உனக்கு மதிப்பு மரியாதை வரப்போகுது. என் அன்பு தேவ பிள்ளையே, விருத்தியும் வரப்போகிறது. பயப்படாதிருங்க. செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் மேல் இருந்த கோபத்தை நீக்கினதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக தயவு பாராட்டி இரக்கம் செய்து எங்கள் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நீர் ஆண்டவரை ஆணையிட்டபடியே அவர்களை விருத்தியடைய செய்தீர். எங்களையும் விருத்தியடைய செய்வேன் என்று சொல்லிட்டீங்க. எங்களை விருத்தியடைய செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். எந்தெந்த குடும்பங்கள் ஆண்டவரை விருத்திக்கு வராமல் இருக்கிறதோ, விருத்தி அடையாமல் இருக்கிறதோ, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே விருத்தி அடைவதாக. அவருடைய குடும்பங்களிலே மங்களகரமான காரியங்கள் நடக்கட்டும். ஆடல் பாடல் சத்தம், ஆண்டவரை கீத வாத்தியங்கள், ஷப ரப ஹுனதரப ஓ குடும்ப வாழ்க்கையில உண்டாவதாக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே சமாதானமும் சந்தோஷமும் ஆண்டவரே சங்கீதங்களும் பாடத்தக்கதான காரியங்கள் உண்டாகியிருக்கட்டும். தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். தடைகள் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால். பொல்லாத ஆவியே, குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, விக்கிரத்தின் ஆவியே, பலி செலுத்துகிறது நிமித்தம் அவர்களை ஆட்கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, இரத்த பிசாசே இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை விட்டு, அந்த குடும்பத்தை விட்டு, அந்த எல்லை விட்டு வெளியே போ என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ரிமா சந்த ரபி கன தூரமா சந்த ரபி. Thank you Holy Ghost. மேலே ஹானா தூரமா. கர்த்தருடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய ஆண்டவரே பா வல்லமை ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கிற கட்டுகளை உடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். விருத்தியை கொண்டு வருவீராக, விருத்தியை கொண்டு வருவீராக. விருத்தியை கொண்டு வந்ததற்காக, விருத்தி அடை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலே கூட பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதியும். இந்த நாளிலே கொடுக்க போகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய விண்ணப்பங்களை கேட்டு அப்படியே கர்த்தர் பதில் விருத்தியாய் விருத்தியடைய செய்யத்தக்கதாய் பதிலைத்தார். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்தின் எல்லையிலே ஒரு விருத்தியின் சத்தம், ஆசீர்வாதத்துக்குரிய சத்தம், மனமகிழ்ச்சிக்குரிய சத்தம், மங்களகரமான சத்தம் கேட்கும். கர்த்தர் உங்களை அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.